நண்பர்களை, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம ராஜேஸ்வரி செய்கிறதால ரொம்பவே மோசமான வேலைங்க. எப்படியோ நம்ம மல்லிக்கு இப்பயாவது அவ தெரிய வந்துச்சு. ஆனால் மல்லிக்கு ஃபர்ஸ்ட் இருந்தே தெரியும் ராஜேஸ்வரி சரியான கேடு கெட்ட கேரக்டர். அவளை எப்படியாவது இந்த பிரச்சனையில மாட்டி விட்டு ஒரே அடியா அந்த ராஜேஸ்வரி வீட்டை விட்டு துரத்தணும்னு நம்ம மல்லி ஆல்ரெடி பிளான் பண்ணிட்டாங்க. ஆனால் பிளான் பண்ணியிருந்தாலும் இப்போ ராஜேஸ்வரி என்ன பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஒரு வக்கீல் அவங்களே தயார் பண்ணியிருக்காங்க நம்ம விஜய்க்கு ஆதரவா இருக்க. ஆனால் இந்த இடத்துல என்ன ட்விஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அந்த வக்கீலேருந்து இப்போதைக்கு எந்த ஜாமீன் எடுக்க முடியாது. எதாக இருந்தாலும் இன்னும் ரெண்டு நாள் சாட்டர்டே சண்டே லீவு, மண்டே தான் கோர்ட் ஓப்பன், அன்றைக்கி தான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போயிடறாங்க. வீட்டுக்கு போகிற போகிற போது கரெக்டாக நம்ம மல்லி இருக்காங்களா, அவங்க வந்து சாப்பாடு போட்டு வெளியே எட்டினாராங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக ராஜேஸ்வரி தான் அந்த வக்கீல்கிட்ட எப்படி குறைஞ்சபட்சம் ஒரு ரெண்டு வருஷம் வெளியே வரக்கூடாது, வெளியே வராமல் தான் மொத்தம் சொத்தையும் என் பேருக்கு மாறுறோம், பிஸ்னஸ்லேருந்து எல்லாமே, அதுக்கப்புறம் இதெல்லாம் என்னோட சாம்ராஜ்யம், அதுக்கப்புறம் நான் பார்த்துறேன், அது வரையும் அவன் உள்ளா இருக்கிற மாதிரி மட்டும் பண்ணிட்டா போதும் அப்படின்னு சொல்லிட்டு பேசின்னு இருக்காங்க. அடா டேய், என்னடா இந்த அளவுக்கு கேடு கெட்டவளா இருக்கிறா, சொந்த தம்பின்னு கூட பார்க்காம ரெண்டு வருஷத்துக்கு ஜெயிலில் தள்ளுன்னு சொல்லிட்டு சொல்றாங்களே, இந்த மாதிரி ஒரு ஆளை என்ன பண்ணலாம் நீங்களே சொல்லுங்க பார்க்கலாம். இந்த மாதிரி கேரக்டர்லாம் சத்தியமாக சும்மா விட்டு வைக்கக்கூடாதுங்க. இவங்களுக்கு சரியான பதிலடி கொடுத்தா மட்டும்தான் இவங்க இன்னொரு டைம் மற்றவங்களுக்கு எதுவும் இந்த மாதிரி பண்ண மாட்டாங்க. நம்ம ராஜேஸ்வரியை ரெண்டு வருஷம் இல்லை ஆயில் முழுக்க ஜெயிலில் தள்ளி விடுங்க, அப்பதான் அவங்களுக்கு புத்தி வரும். தேவையில்லாமல் ஒருத்தவங்க வாழ்க்கை அழிக்கிறதுக்கு எப்படியெல்லாம் சதி திட்டம் திட்டுறாங்க பாத்தீங்களா. காலம் எந்த அளவுக்கு ஒரு பக்கம் கெட்டு போயிட்டு அப்படியே சும்மா தலைக்கு விரிச்சு ஆடுது பாத்தீங்களா. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில எது ஒண்ணுமே நம்ம நிரந்தரம்னு சொல்ல முடியாதுங்க. அதனால எது ஒண்ணு நம்ம வாழ்க்கையில பண்ணலாம்னு நினைச்சாலும் எல்லாமே நமக்கு ஆப்பாக தான் முடியுது. சரி போனது போச்சு, இதுக்கப்புறம் என்ன பண்ண போறோம் ஏது பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம வெண்பா இருக்காங்கல்ல, அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா வேற லெவலில் ஒரு பக்கம் பர்ஃபார்மன்ஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இதுக்கு மேல சும்மா விடக்கூடாதுமா, எப்படிமா இவங்க இப்படி பண்ணா அந்த ராஜேஸ்வரியத்தை நான் சும்மா விட மாட்டேன், அப்பா கிட்ட இதே இப்பயே சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. எது ஒண்ணும் நம்ம அவசரப்படக்கூடாது வெண்பா, எல்லாத்தையும் நம்ம பொறுமையா தான் செஞ்சு ஆகணும். இப்பயே நம்ம போய் சொல்ல வேணாம், ஆல்ரெடி அவர் ஜெயிலில் இருக்காரு, அப்புறம் இன்னும் கொஞ்சம் ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருவாரு. இப்போதைக்கு இதை நம்ம சொல்ல வேணாம், குறிப்பிட்ட நேரம் குறிப்பிட்ட காலம் எல்லாமே தருண சமயம் நமக்கு சார்ந்ததாக வரும். அந்த சமயத்தில் நம்ம உண்மையை போட்டு உடைச்சு சரியான தண்டனை ராஜேஸ்வரிக்கு வாங்கி தரலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இப்போதைக்கு சம்மந்தம் சொல்லிடுறாங்க நம்ம வெண்பா. அதே சமயத்தில் மறுபக்கம் நம்ம அண்ணன் பொண்ணு அவங்களால என்ன முடியுமோ எல்லா தவுக்கும் போயிட்டு வக்கீல் அரேஞ்ச் பண்ண பார்க்குறாங்க. நம்ம அர்ஜுன் அவர் தாங்க இப்போ வக்கீலாக வரப்போறாரு. ஏன்னா அவரை யாராலையும் தடுக்கவே முடியாது. ஏன்னா வக்கீல் ஒருத்தாலும் வாதாடுறாருன்னா அவரை மாதிரி திறமசாலி யாருமே இல்லைங்க. அவர் இருக்கிற வரைக்கும் அந்த இடத்துல எந்த ஒரு பிரச்சனையும் வராது. அசால்ட்டாக வாதாட்ட அந்த இடத்துல நம்ம விஜயை அசால்ட்டாக வெளியே கொண்டு வந்துருவாங்க. அந்த மாதிரி ஒரு அசால்ட்டான அஸ் அஸ்பாத்துமான ஒரு திறமை படைச்சவர் தான் நம்ம விஜய். அந்த விஜயை காப்பாற்ற நம்ம அர்ஜுன் வந்துட்டாருங்க. இந்த விஷயம் தெரிஞ்சுக்கிட்டா நம்ம ராஜேஸ்வரி வந்து, ஏண்டி என்ன கேட்காம என் தம்பியை காப்பாற்றணுன்ற பேர்ல என் தம்பியை உள்ள வைக்கிறதுக்கு ஒருத்தன் கூட்டிட்டு வந்துக்கிறேன், நீங்க என்ன பண்ணீங்க ஏது இது பண்ணீங்க எல்லாமே என்கிட்ட எவிடன்ஸாக இருக்கு, நீ என் புருஷனை உள்ள இந்த வெளியே எடுக்கிறதுக்கு நீ போல, ஒரேடியாக உள்ள தள்ளுறதுக்கு தான் பிளான் பண்ணிருக்குன்னு எல்லாமே எனக்கு தெரியும். நீ தேவையில்லாமல் என் வாயை கிளறுனா அதுக்கப்புறம் உண்மைகள் எல்லாமே விஜய் கிட்ட சொல்லுவேன், எதையும் நான் சொல்லக்கூடாது. தான் அக்கா கடவுளுக்கு மேலே நினச்சின்னு இருக்காரு, அந்த ஒரே காரணத்தினால தான் நான் எந்த உண்மையும் இன்னும் அவர்கிட்ட சொல்லாமல் இருக்கேன். ஆனால் விஜய் ஜெயிலுக்குள்ள இருந்துன்னு என்னடா நம்மளை மல்லி பார்க்கவே வரல, நம்ம மேலே யூகோ வச்சுன்னு வீட்டிலே இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தவறாக புரிஞ்சுட்டு இருக்காங்க. ஆனால் உள்ளே போக அனுமதி கொடுக்கல நம்ம மல்லிக்கு. எங்கே அவளை போனானே எதனா குழப்பி விஷயத்தெல்லாம் மாற்றி விட்டுருவானோ விஜய் அப்படின்னு சொல்லிட்டு மல்லி கூட பேசாமே ஒரு பக்கம் வெளியவே நிற்க வச்சு வெளியே கூட்டின்னு வந்துடுறாங்க. என்னடா இது கொடுமை, இப்போ என்னதான் பண்ண போறோம்னு சொல்லிட்டு தெரியல. எல்லாமே நம்ம விஜய்க்கு எதிர்ப்பாகவே இருக்கு. இப்போ விஜய் எப்படி காப்பாற்ற போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் முக்கியத்துவம் நம்ம அன்னபூர்ணி இருக்காங்க. அன்னபூர்ணி இருக்கிற வரையும் விஜய்க்கு என்ன ஆகாதுங்க. கரெக்டாக எதனா ஏன்னா நிறைய தகவலை அவங்க வந்து ஒர்க்குக்கு வந்து ஆள் அனுப்பிச்சுட்டுன்னு இருக்காங்க எல்லா த தவக்கும் வீட்டுகளுக்கெல்லாம். அதனால் அவங்களுக்கு நிறைய பெரிய இடத்துலலாம் கை ஆளெல்லாம் கை இருக்கும். அவங்க மூலியமாக இப்படியானா பேசி அப்படி இப்படி பண்ணி கரெக்டாக நம்ம விஜயை வெளியே கொண்டு வந்துருவாங்க. ஆனால் விஜய் வெளியே கொண்டு வந்தாலும் அந்த ராஜேஸ்வரியோட ஒட்டுமொத்த சூழ்ச்சியும் போட்டு உடைக்கணுங்க. அப்போ தான் வாழ்க்கையில் இதுக்கு மேலே மற்றவங்களுக்கு தப்பு செய்யணும், அவங்கள நம்ம ஒரு பக்கம் அடிமையாகணும் அப்படின்னு சொல்லிட்டு கேடு கெட்ட எண்ணம் வராது. ஏன்னா அவங்க பண்ணுற ஒவ்வொரு விஷயம் ரொம்ப இரிட்டேட் பண்ணுற மாதிரி இருக்குது. ஏன் இந்த மாதிரி பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு சுத்தமாக நம்மளுக்கும் தெரியல. இந்த மாதிரி எல்லாம் பண்ணலாமாடா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சத்தியமாக பண்ணதான் கூடாது. அவங்க ஏன் பண்ணுறாங்க, எதனால பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தான் தெரியும். ஏன்னா அந்த அளவுக்கு அவங்க ஒஸ்ட் பிஹேவியராக இருக்குது. இந்த பிஹேவியரால அவங்க வாழ்க்கையே ஸ்பாயில் ஆக போகுதுன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு இன்னும் புரிய காணும். ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நாம் போகிற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சியூ. நன்றி, வணக்கம்.